ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து விலகி இரண்டாவது வீடான தனஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இது உங்களுக்கு முக்கியமான காலகட்டமாக இருக்கும். இதுவரை உங்கள் ராசியில் இருந்த குரு உங்களுக்கு ஒரு விதமான பாதுகாப்பையும் வளர்ச்சியையும் கொடுத்திருப்பார். இனி தனஸ்தானத்திற்கு செல்வதால் பொருளாதார ரீதியான விஷயங்களில் அதிகம் கவனம் செலுத்துவீர்கள். உங்கள் பேச்சில் இனிமை கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகப் போகுதுங்க. பணவரவும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. உங்களுடைய நிதானமான அணுகுமுறை இந்த பெயர்ச்சியால் மேலும் வலுப்பெறும். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையுடன் கையாளும் தன்மை அதிகரிக்குங்க. ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். ஆலயங்களுக்கு சென்று வருவது மன அமைதியை தரப்போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். உறவினர்களுடன் நல்லிணக்கம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குறிப்பாக கலை மற்றும் எழுத்துத் துறைகளில் சிறந்து விளங்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். மன அழுத்தங்கள் குறையும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நல்ல மாற்றங்களை தர உள்ளது.